ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC previous year question புணர்ச்சி விதிகள் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து புணர்ச்சி விதிகள் வந்து கிளாஸும் எடுத்தாச்சு. அதே மாதிரி பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் TNPSC 2023 கேட்கப்பட்டது. ரெண்டு வீடியோ வந்து உங்களுக்கு எப்படி வந்து எளிமையாக பயிற்சி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து தமிழ் இலக்கணங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா வந்து இதில் வந்து ஜஸ்ட்டு என்னென்னா என்னங்கிறதான் சொல்ல போகிறேன். இந்த விதிகள்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து சொல்லிட்டேன், நடத்திட்டேன். அதனால் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு அது புரியணும் அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இது புரியும். இது வந்து ஜஸ்ட்டு இப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்கிறது தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஏற்கனவே வந்து நான் வந்து சேர்த்து எழுதுகள்லாம் வந்து எப்படி வந்து புணர்ச்சி விதிகளின்படி புணருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேவா? அடுத்தது புளியங்கன்று எவ்வாறு வந்து புணர்ச்சி விதியின்படி புணரும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அது எல்லாருமே வந்து தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கான விடை வந்து வீடியோவோட எண்டில் சொல்லுவேன். ஓகே, வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து சாதாரண பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகக்கு ஏன் வந்து இப்படி வந்து விதிகள்லாம் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறீங்கன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு தான் வந்து இது இப்படியும் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், பின்வருவனவற்றுள் ஈறுபோதல் இனமைகள் என்னும் விதிகளின்படி புணராதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் ஈறுபோதல் இனமைகளெல்லாம் நடத்திட்டேன். இப்போ நெடுங்கடல், கருங்கடல், கருங்குயில் இதெல்லாம் வந்து ஈறுபோதல் இனமைகள் விதிப்படி வந்து புணரும். செங்கடல்ங்கிறது ஈறுபோதல் இனமைகள்ங்கிற விதிப்படி புணராது. அது ஈறுபோதல் முன்னின்ற மெய்திரிதல் அந்த விதிகளின்படி புணரும். ஓகேவா? அடுத்து வந்து கேட்டிருக்காங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் புணர்ச்சி விதியின்படி புணர்ந்துள்ள சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து கன்றா. இதுவும் வந்து நான் டீட்டெயிலாக நடத்தி போட்டிருக்கேன். அடுத்து வந்து பின்வருவனவற்றுள் தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்னும் விதியின்படி புணராதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தண்ணியூர், பெண்ணரசு, எண்ணருமைங்கிறதெல்லாம் வந்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் விதிப்படி புணர்ந்தது. பைந்தமிழ்ங்கிறது வந்து ஈறு போதல் அடியகரம் ஐயாதல் அந்த மாதிரி விதிப்படி வந்து இது புணர்ந்தது. ஓகேவா? அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் ஈறு போதல் முன்னின்ற மெய்திரிதல் என்னும் விதிகளின்படி புணர்ந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. செங்கதிரோன். ஓகேவா? அப்போ வந்து இந்த மாதிரி புணர்ச்சி விதிகளையும் வந்து பயன்படுத்தி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த கொஸ்டின்ஸில் டீட்டெயிலாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே அடுத்து வந்து நான் வந்து புளியங்கன்று இது எந்த விதிகளின்படி வந்து புணரும்னு கேட்டிருந்தேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் புளிஞ்சோறுங்கிறது வந்து எப்படி பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு புணரும்னு சொல்லியிருந்தேன். அதாவது புளி என்னும் சுவை பெயர் முன் மெல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அதே வந்து இதுக்கும் போட்டிருக்கீங்க. இது வந்து சோறு, சோறுன்னு வரும்போது உங்களுக்கு இந்த புளி வந்து சுவையை கொடுக்குது இந்த இடத்துல. ஓகேவா? சோறுன்னு வர்றதுனால சுவையை கொடுக்குது. இது புளியங்கன்று, கன்றுன்னு வரும்போது ஒரு மரத்தினுடைய புளிய மரத்தினுடைய கன்று அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மரத்தை தான் குறிக்குது, இந்த இடத்துல சுவையை குறிக்காது. அப்போ இந்த விதி வந்து இதுக்கு பொருந்தாது. அப்போ புளிஞ்சோருக்கு வந்து என்ன அப்படின்னா புளி என்னும் சுவை பெயர் முன் மெல்லினம் மிகும் அப்படிங்கிறது தான் வந்து இது. இது வந்து சுவையை குறிக்காது, மரத்தினுடைய கன்றை குறிக்குது. அப்போ புளிங்கிறது இந்த இடத்த வந்து மரத்தை தான் குறிக்கும். அப்போ மரத்துக்குன்னு உள்ள புணர்ச்சி விதிகள் இருக்குது, அதை இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா, மரப்பெயர் முன் வல்லினம் புணர்தல். அதாவது சில உயிரீற்று மரப்பெயர் முன் வல்லினம் வரின் இன மெல்லெழுத்து மிகும்னு சொல்லியிருக்காங்க. உயிரீறு, அதாவது இப்போ இந்த மாவை பிரிச்சிங்க அப்படின்னா என்ன வரும்? இம்மு பிளஸ் ஆ. இந்த ஆங்கிறது உயிரீறு. வருமொழி முதல் எழுத்து என்ன எழுத்து வந்திருக்கு? வல்லின எழுத்து வந்திருக்கு. காங்கிறது வல்லின எழுத்து, வல்லினத்து எழுத்து வந்திருக்கு. அதை தான் சொல்லியிருக்காங்க. உயிரீற்று மரப்பெயர் முன் வல்லினம் வரின் அதனுடைய மெல்லெழுத்து மெல்லின எழுத்து மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காவுக்கான மெல்லின எழுத்து என்ன? இங்கு. அதுக்கான இன எழுத்து மெல்லின இன எழுத்து இங்கு. அப்போ மாங்காய் அப்படின்னு புணருது. அது மாதிரி இது வந்து விலங்காய், இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. விழா பிளஸ் காய். அப்போ இந்த இல் பிளஸ் ஆன் பிரியுமா? அப்போ உயிரெழுத்து வருதா? உயிரீற்று வருதா? ஆங்கிறது உயிரீறு. வருமொழி முதலெழுத்து வந்து வல்லினம். அப்படி வந்ததுன்னா அப்படின்னா அதுக்கு இனமான மெல்லெழுத்து மிகும். அப்போ அதுக்கு இனமான மெல்லெழுத்து என்ன அப்படின்னா இங்கு விலங்காய் அப்படின்னு பிரியும். விலாங்காய் கிடையாது, விலங்காய். ஓகே, அடுத்து வந்து இகர உகர லகர வீற்று சில மரப்பெயர் முன் வல்லினம் வரின் அம் என்னும் சாரியை தோன்றும். இதான் வந்து நம்ம பார்த்த புளியங்கன்றுக்கான விதி. புளியங்கன்று நான் எப்படி பிரியும்னு கேட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கான விதி என்னன்னு கேட்டிருந்தேன் இல்லையா, இதுதான் வந்து நம்ம புளியங்கன்றுக்கான விதி. இகர உகர லகர வேற்று சில மரப்பெயர் முன் வல்லினம் வரின் அம் என்னும் சாரியை தோன்றும். இப்போ புளி பிளஸ் காய், நம்ம வந்து புளியங்கன்று, அப்போ புளி பிளஸ் கன்றுன்னு பிரிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த புளி பிளஸ் காய் என்ன சொல்லியிருக்காங்க? இகர, இதை பிரிங்க நிலைமொழி ஈற்று இல் பிளஸ் ஈ, இகர இது வந்திருக்கா. அடுத்தது வருமொழி என்ன சொல்லியிருக்காங்க? வல்லினம் வரின், வல்லின எழுத்து வந்தது அப்படின்னா அம் என்னும் சாரியை இடையில தோன்றும். அப்ப எப்படி தோன்றும்னு சொல்றாங்க? புளி பிளஸ் அம் பிளஸ் காய் அப்படின்னு தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதை தான் நம்ம வந்து புளிய மரத்தை எப்படின்னு பிரிக்கலாம். இதை புளி பிளஸ் அம் பிளஸ் கன்று அப்படின்னு பிரியும். இப்போ இந்த விதியெல்லாம் புரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரித்தெழுதல் வந்து ஈஸியாக போயிடும் இல்லையா? அதுக்கு தான் நான் சொல்கிறது. அதான் இந்த புணர்ச்சி விதிகள்லாம் தெளிவாக புரிஞ்சிருச்சுன்னா அந்த பிரித்தெழுதுக சேர்த்தது டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து ஆன்சர் ஞாபகம் வந்துடும், யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்து பாருங்க, புன்கு. இந்த கூவை வந்து பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? இக்கு ப்ளஸ் ஊன்னு வரும். ஊன்னு வருதா? அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? உகர, உகர ஈற்று. அப்போ ஊ வருது, வல்லினம் எழுத்து வருதா வருமொழி முதல்ல. அப்படி வரும்போது இங்கேயும் வந்து அம் என்னும் சாரியை தோன்றும். அப்போ புன்கு ப்ளஸ் அம் ப்ளஸ் காயின்னு வரும். அடுத்து பாருங்க, ஆல் ப்ளஸ் காய். லாஸ்ட்டாக வந்து லகர வீற்று சொல். அப்போ லாவில் வருது இல்லையா, வந்துச்சுன்னா இங்கேயும் அம் என்னும் சாரியை தோன்றும் சொல்கிறாங்க. அப்போ இதுக்கான விதி என்ன அப்படின்னா இகர உகர லகர வீற்றுச்சில மரப்பெயர் முன் வல்லினம் வரின் அம் என்னும் சாரியை தோன்றும் அப்படிங்கிறது புணர்ச்சி விதி. ஓகே, அடுத்து பாருங்க, அதிலேயே எலுமி மரத்தில் ஐகார வீற்றுச்சில மரப்பெயர் முன் வல்லினம் வரின் நிலைமொழி ஈற்று ஐகாரம் கெட்டு அம் என்னும் சாரியை தோன்றும். என்ன சொல்றாங்க? இந்த எலுமிச்சை இதை பிரிங்க, இச்சு பிளஸ் ஐ, மாதுளை இல் பிளஸ் ஐ. இப்படி ஈற்றெழுத்து வந்து ஐகாரமாக வந்து வருமொழி முதலெழுத்து வந்து வல்லின எழுத்தா வந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா அம் என்னும் சாரியை இங்கேயும் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புளியங்கன்று எப்படி பிரியும் நமக்கு? புளி பிளஸ் அம் பிளஸ் கன்று. இந்த விதிப்படி இகர உகர லகர விற்றுச்சில மரப்பெயர் முன் வல்லினம் வரின் அம் எனும் சாரியை தோன்றும். இது வந்து புளி எனும் சுவை பெயர் முன் மெல்லெழுத்து மிகும். ஓகேவா? இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, புரிஞ்சிருச்சா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புரியலை, எதுவும் டவுட்டாக இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கொஸ்டின் உங்களுக்கு என்ன அப்படின்னா பெருங்கடல்ங்கிறது எந்த விதிகளின்படி புணரும்? இதான் வந்து கொஸ்டின். ஓகே, ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.